வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு கோழி குழம்பு, எண்ணெய் இல்லாம. எண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, காரம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, உப்பு ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பத்தியத்துல இருக்கிறவங்க ருசியாக சாப்பிடுற மாதிரி ஒரு கோழி குழம்பு தான் பண்ண போறோம். 1 கிலோ கோழிக்கு தேவையானது 3 பெரிய வெங்காயம் மிக்சியில் அரைத்தது, 100 கிராம் இஞ்சி பூண்டு விழுது, 3 தக்காளி அரைத்தது. ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வைத்து ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் இல்லாமல் அரைத்த வெங்காயத்தை போடலாம். அது கூடவே கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் சேர்க்கலாம். கொஞ்சம் வதங்கியதும் கருவேப்பிலை சேர்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறியதும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அது கூடவே 4 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கியதும் அரைத்த தக்காளி சேர்க்கலாம். அடிப்பிடிக்காம கிளறிக்கிட்டே இருக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி மாவு மாதிரி ஆனதும் 2 ஸ்பூன் அல்லது தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்க்கலாம். மிளகாய் தூளை விட கொஞ்சம் அதிகமா மல்லித்தூள் சேர்க்கலாம். மறுபடியும் நல்லா வதக்கி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணீர் சேர்க்கலாம். எல்லாம் நல்லா வதங்கியதும் கழுவி வைத்த chicken ஐ சேர்த்துக்கிட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். 2 நிமிஷம் அப்புறம் தேவையான அளவு தண்ணீர் ஊத்திக்கலாம். குழம்பு தண்ணியா வேணும்னா கோழி முங்குற அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கம்மியாவே சேர்த்துக்கோங்க. லேசா தண்ணி கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். அப்படியே ஒரு மூடி வச்சு 20 முதல் 30 நிமிஷம் மிதமான தீயில் வைக்கலாம். 30 நிமிஷம் கழிச்சு கொத்தமல்லி இலை சேர்க்கலாம். உங்களுக்கு வேணும்னா கருமிளகு தூள் கூட இந்த ஸ்டேஜில் சேர்க்கலாம்.
மறுபடியும் மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியா வச்சிட்டீங்கன்னா ரசம் மாதிரி இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். கொஞ்சம் திக்கா வச்சீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எண்ணெய் இல்லாம ஒரு ஹெல்த்தியான கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Until then, it's bye from me.